வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. வாழ்க்கையில் நிலையாக முன்னேற ஆன்மாவை தூய்மைப்படுத்தணும் அப்படின்னா ஒரே ஒரு சிறந்த பயிற்சியை மட்டும் சொன்னால் அதை பின்பற்றலாம்னு நினைக்கிறேன். சொல்ல முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
தீதும் நன்றும் பிறர் தர வாரா. வாழ்க்கையில் முன்னேறணும் என்றால் தீது துன்பங்கள் குறையணும், நன்று நன்மைகள் கூடிக்கொண்டே இருக்கணும் என்றால் நன்மை தீமைகளுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்த காரணமாக இருக்கும் ஆன்மாவை தூய்மைப்படுத்தியே ஆக வேண்டும். ஆன்மாவில்தான் அந்த கர்ம வினைகள் பதிந்திருக்கிறது. ஆன்மா என்றால் நம் உடலில் ஆற்றலாக ஓடிக்கொண்டிருக்கும் ஜீவ காந்தத்தின் திணிவு பெற்ற காந்த களமே. இதை கரு மையம் என்று மகரிஷி குறிப்பிட்டிருப்பார்கள். இது காந்த களம் என்பதால் ஆன்மா அழியாதது, கருத்தொடராக வருவது. இதை தூய்மை செய்ய ஒரே ஒரு பயிற்சியை மட்டும் பின்பற்ற முடிவு செய்திருக்கிறீர்கள், அதற்கு பாராட்டுக்கள். பயிற்சி என்ன என்பதை அறிந்து கொள்வதற்கு முன் நமது ஆன்மா, அந்த கரு மையம் எப்படி நம்மை முன்னேற விடாமல் இயக்குகிறது என்பதை புரிந்து கொண்டால் நல்லது. கருமையத்தில் நல்ல பதிவுகளும் தீய பதிவுகளும் உள்ளன. நமக்கு தேவையான ஒரு பொருளை மட்டும் எடுத்து சமையல் செய்வது போல ஒரு நேரத்தில் ஒரு பதிவை மட்டும் விரித்து நம்முடைய மனம் எண்ணமாக எடுத்து காட்டும். கருமையத்தில் இருக்கும் தீய பதிவுகள் கெட்ட எண்ணங்களாக, துன்ப உணர்வுகளாக, அதாவது எரிச்சல் படுவது, கோபப்படுவது, இப்படி வெளிப்படுகின்றன. வாழ்வில் எண்ணத்தின் வழியே நாம் செயல்படுகிற போது பல இடங்களில் தடுமாற்றமும் தடமாற்றமும் உண்டாக்கிவிடும். தடுமாற்றம் என்பது நடக்க தெரியாமல் தடுக்கி விழுவது போன்றது. தடமாற்றம் என்பது வழி தெரியாமல் ஒரு இடம் போவதற்கு பதிலாக வேறொரு இடத்திற்கு போவது ஆகும். தடுமாற்றமும் தடமாற்றமும் இல்லாத வாழ்வே முன்னேற்றத்தை தரும். முன்னேற வேண்டும் என்றால் நல்ல எண்ணங்களை மட்டும் வைத்துக்கொண்டு தீய எண்ணங்களை விரட்டிவிட வேண்டும். இதற்காகவே மகரிஷி அவர்கள் தற்சோதனையின் முதல் பயிற்சியாக எண்ணம் ஆராய்தல் என்ற பயிற்சியை கொடுத்திருக்கிறார்கள். எண்ணம் ஆராய்தல் என்ற ஒரு பயிற்சி இதன் சிறப்பே, ஒரு தீய எண்ணம் வருகிறது என்றால் அது எங்கே இருந்து, அதாவது கருமையத்தில் எந்த பகுதியிலிருந்து வருகிறதோ, கம்ப்யூட்டரில் ஹார்ட் டிஸ்கில் நாம் செய்திகளை பல ஃபைல் நேமில் சேமித்து வைத்தால் எந்த ஃபைல் வேணுமோ அதை கரெக்டாக அதை நாம் எடுக்கிற மாதிரி கருமையத்தில் தீய எண்ணம் எங்கே பதிந்திருக்கிறதோ அதை கண்டுபிடித்து அங்கே போய் தீய பதிவை நல்ல பதிவாக மாற்றும் சக்தி வாய்ந்தது இந்த எண்ணம் ஆராய்தல் என்ற பயிற்சி. இதைத்தான் பல பெரியவர்கள் எண்ணம் போல்தான் வாழ்க்கை, உன் முன்னேற்றத்தை தடுக்கும் முதல் எதிரி உனது எண்ணமே. வாழ்க்கையில் இறைவன் நமக்கு கொடுத்திருப்பது வெற்று காகிதம். அதில் கிறுக்குவதா, கிழிப்பதா, எழுதுவதா, வரைவதா என்பது நம் எண்ணத்தில்தான் இருக்கிறது. இந்த எண்ணம் ஆராய்தல் மூலம் நாம் தூய்மை அடைய 5 வருடம் ஆகும் என்றால், உதாரணத்திற்கு மகரிஷி கொடுத்திருக்கிற தவம் மற்ற தற்சோதனை பயிற்சிகளையும் சேர்த்து முயற்சி செய்தால் ஒரு வருடத்தில் கூட ஆன்மாவை தூய்மை செய்து ஆனந்தமாக வாழ முடியும். நம்முடைய எண்ணத்தை ஆராய்ந்து நல்ல எண்ணங்களை விதைப்போம், வளமோடு வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.